அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அன்பார்ந்த மக்களே, அல்ஹம்துலில்லாஹ் எல்லாரும் நல்லா இருப்பீங்கன்ற நம்பிக்கையில் அல்ஹம்துலில்லாஹ் இந்த வீடியோவை நான் ஸ்டார்ட் பண்ணுறேன். இன்றைக்கி அர்ரஹ்மானை வந்து தமிழ் அர்த்தத்தில் அல்ஹம்துலில்லாஹ் ஓத போகிறேன். இன்ஷா அல்லாஹ் அந்த சூறாவை கேளுங்க. அர்ரஹ்மான் அளவிலா அருளாளன். மாஷா அல்லாஹ், அளவிலா அருளாளன் அவன் குரானை கற்பித்தான். அல்ஹம்துலில்லாஹ், அளவிலா அருளாளன் அவன் குரானை கற்பித்தான். மனிதனை படைத்து அவனுக்கு விளக்கத்தையும் கற்பித்தான். சூரியனும் சந்திரனும் கணக்கின்படியே உள்ளன. செடி கொடிகளும் மரங்களும் அவனுக்கே பணிகின்றன. அவனே வானத்தை உயர்த்தினான். நிறுவையில் நீங்கள் வரம்பு மீறாதிருக்க தராசையும் ஏற்படுத்தினான். நீங்கள் நிறுவையில் நடுநிலையாக நிலைநாட்டுங்கள், எடையை குறைத்து விடாதீர்கள். இதுலேயே அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு விளக்கம் தெரியும். அவன் படைப்பினங்களுக்காக பூமியை அமைத்தான். அவன் படைப்பினம் நம்மளுக்கு தான் இந்த பூமியை அல்லாஹ் அமைச்சிருக்கான். அதில் பழங்களும் பாலைகள் மிக்க பேரிச்சை மரங்களும் தோல் மூடிய தானியங்களும் நறுமணமுள்ள தாவரங்களும் உள்ளன. இந்த உலகத்தை பற்றி அல்லாஹ்வை பற்றி தெரிஞ்சுக்க இந்த ஒரு சூறாவே அல்ஹம்துலில்லாஹ் நமக்கு போதும். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? இதெல்லாம் எப்படி பொய்யா நீங்கள் நினைக்கிறீங்க? வபிஐ ஆலாஇ ரப்பிகுமா துகத்திபான். மனித ஜின் இனமான நீங்கள், மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ், இதுதான் இந்த வசனத்தில் அதிகமாக வரும். சுட்ட மண்பாண்டத்தை போன்ற ஓசை தரும் களிமண்ணால் மனிதனை படைத்தான். நெருப்பு பிளம்பால் ஜின்களை படைத்தான். மனிதனை களிமண்ணால் அல்லாஹ் படைத்தான், ஜின்களையும் ஷைத்தானையும் நெருப்பால் படைத்தான். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையை எதை பொய்யாக்குவீர்கள்? மாஷா அல்லாஹ். அவனே இரு கிழக்கு திசைகளுக்கும் இறைவன், இரு மேற்கு திசைகளுக்கும் இறைவன். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அவனே இரு கடல்களை ஒன்றோடொன்று சந்திக்க செய்தான். அல்ஹம்துலில்லாஹ், இந்த அத்தாட்சியை நீங்கள் பார்க்குறீங்க கண்ணுக்கு நேராக. ஒரு கடலில் ஒரு தண்ணி காக்கி கலராகவும் இன்னொரு தண்ணி ப்ளூ கலராகவும் அந்த கடல் எப்படி அல்லாஹ்வுடைய வார்த்தைக்கு கட்டுப்பட்டு இங்கேயும் போகாமல் அங்கேயும் அந்த தண்ணி இங்கே வராமல், இதெல்லாம் அல்ஹம்துலில்லாஹ் நீங்கள் கண்ணார பார்த்தும் அல்லாஹ்வை மறுக்கிறீங்களே. அல்லாஹ்வை மறுத்த கூட்டம் இதெல்லாம் கண்ணால் நீங்கள் பார்க்குறீங்க, பார்த்தும் எப்படி இதெல்லாம் நீங்கள் மறுக்கிறீங்க? அல்லாஹ் நமக்கு எவ்வளோ அருளையும் அந்த கடல் கூட அப்படி ஒன்று சேராமல் அது கட்டுப்பாட்டில் அல்லாஹ்வுடைய கட்டளையை மீறாமல் அல்ஹம்துலில்லாஹ் அந்த தண்ணி தடுப்போட ரெண்டு கடலையும் நீங்கள் சங்கமிக்கிறத பார்க்குறீங்களே, பார்த்தும் எப்படி நீங்கள் இதை நம்பாமல் இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ். அவனே இரு கடல்களை ஒன்றோடு ஒன்று சந்திக்க செய்தான். மாஷா அல்லாஹ். அவனே ஒன்றையொன்று மீற முடியாதவாறு அவ்விரண்டுக்கும் இடையே ஒரு தடுப்பு அமைந்துள்ளது. அந்த இதுக்கு மீறாத அளவு அந்த தடுப்பு அமைஞ்சிருக்கு. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலிருந்தும் முத்துக்களும் பவளங்களும் வெளியாகின்றன. அந்த கடல்ல இருந்து முத்துக்களும் பவளங்களும் வெளியாகின்றன. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அர் ரஹ்மான் சூரா அல்ஹம்துலில்லாஹ் கேளுங்க. மலைகளை போன்று கடலில் உயர்த்தப்பட்ட கப்பல்கள் அவனுக்குரியதே. அல்ஹம்துலில்லாஹ். மனித ஜின்கள் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? பூமியில் உள்ள அனைவரும் அழியக்கூடியவர்களே. அல்ஹம்துலில்லாஹ். பூமியில உள்ள அனைத்து தாவரமும் விலங்கும் மனிதனும் ஜின்களும் மலக்குகளும் எல்லாமே அழியக்கூடிய ஒன்று தான். இறுதியாக இறைவன் தான் இருப்பான். மறுபடியும் நம்மள உயிர் பிப்பான். அப்போதைக்கு கண்டிப்பாக நம்ம கேள்வி கணக்கு பதில் சொல்லி நம்ம நன்மை இருந்தால் சொர்க்கத்துக்கு, தீமை இருந்தால் நரகத்துக்கு போகணும். கண்ணியமும் பெருமையும் மிக்க உமது இறைவனின் முகமே நிலைத்திருக்கும். மாஷா அல்லாஹ். அந்த அந்த எல்லாமே அழிஞ்சிருச்சுன்னா அல்லாஹ்வுடைய முகம் மட்டும்தான் நிலைத்திருக்கும். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? வானங்கள் பூமியில் உள்ளவர்கள் அவனிடமே வேண்டுகின்றனர். ஒவ்வொரு நாளும் அவன் இயக்கத்திலேயே இருக்கிறான். அல்ஹம்துலில்லாஹ். எல்லா மக்களும் இறைவனை தான் நினைக்கிறாங்க. அல்லாவை மறுத்தவர்கள் தான் அல்லாவுக்கு நிகராக ஒரு வேலை பண்ணிட்டு இருக்காங்க. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? வலுவான மனித ஜின் ஆகிய இரு கூட்டத்தினரே, வலுவான மனித ஜின் ரெண்டுமே வலுதான். அல்ஹம்துலில்லாஹ். மனிதனை மூளை படைத்து எவ்வளோ பெரிய பில்டிங்கெல்லாம் அல்லாஹ் கட்ட வச்சிருக்கான். அது மனிதனுக்கு அவ்வளோ பெரிய ஆற்றலை அல்லாஹ் கொடுத்துருக்கான். மனித ஜின் ஆகிய இரு கூட்டத்தினரே, விசாரணை செய்வதற்காக உங்கள் விஷயத்தில் ஈடுபடுவோம். உங்கள் விஷயத்தில் ஈடுபடுவோம் விசாரணை செய்வதற்காக. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ். மனித ஜின் கூட்டத்தினரே, வானங்கள் பூமியில் எல்லைகளை கடந்து செல்ல உங்களுக்கு இயலுமானால் கடந்து செல்லுங்கள். அந்த எல்லையை உங்களால் கடக்க முடியும்னா கடந்து செல்லுங்கள். சக்தியை கொண்டே தவிர உங்களால் கடந்து செல்ல முடியாது.
அந்த சக்தியை கொண்டே தவிர மற்ற யாராலையும் அதை கடந்து செல்ல முடியாது. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ். உங்கள் இரு சாராருக்கும் எதிராக தீப்பிழம்புகளும் புகை மூட்டமும் அனுப்பப்படும். இந்த மனிதர்களுக்கு எதிராக இரு சாராருக்கும் எதிராக தீப்பிழம்பும் புகை மூட்டமும் அனுப்பப்படும். நீங்கள் தற்காத்து கொள்ள முடியாது. உங்களை நீங்கள் தற்காத்து கொள்ள முடியாது. அதை வேடிக்கை பார்க்கறத தவிர உங்களால் எதையுமே பண்ண முடியாது. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையை எதை பொய்யாக்குவீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ். வானம் பிளந்து அது செந்தோலை போல் சிவந்த ரோஜா நிறமாகும் போது உங்கள் நிலை என்னவாகும்? அல்லாஹ் மறுமை நாளை குறித்து சொல்கிறான், உங்களுக்கு எச்சரிக்கிறான். வானம் பிளந்து அது செந்தோலை போல் சிவந்து ரோஜா நிறமாகும் போது உங்கள் நிலை என்னவாகும்? இவ்வளோ ஆணவமாக இருக்கீங்களே, அல்லாவை மறுத்து இவ்வளோ ஆணவத்தில் இருக்கீங்களே, அந்த நிலமையெல்லாம் நீங்கள் பார்த்தீங்கன்னா உங்கள் நிலமை என்ன ஆகும்? மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? எதைத்தான் நீங்கள் பொய்ன்னு சொல்லுவீங்க? இதெல்லாம் நீங்கள் பார்த்தும் இதெல்லாம் பொய்ன்னு உங்களால் சொல்ல முடியுமா? இந்த உலகத்தை சுற்றி பாருங்க. அன்று மனிதனிடமோ ஜின்னிடமோ அவர்களின் பாவங்களை பற்றி விசாரித்து அறிய வேண்டி இருக்காது. மனிதனிடமோ ஜின்களிடமோ அவர்களின் பாவங்களை பற்றி விசாரித்து அறிய வேண்டி இருக்காது. மனிதர்களிடம் விசாரிக்க அவங்க மனிதர்களை விசாரிக்க முடியாது. இறைவன் மட்டும்தான் அங்கே பேசுவான், ஜின்களும் அங்கே பேச முடியாது. அல்லாஹ் ஜின்கள்னா என்ன? ஷைத்தான். ஷைத்தானும் அங்கே பேச முடியாது. அல்லாஹ் மட்டும்தான் அங்கே பேசுவான். நம்ம வாயை மூடி அல்லாஹ் கேட்குற கேள்விக்கு நம்ம பதில் சொல்லி தான் ஆகணும். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையை எதை பொய்யாக்குவீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ். குற்றவாளிகளின் அவர்களின் அடையாளத்தை கொண்டு அறியப்பட்டு முன்னேற்றி மயிர்கன்றைகளையும் கால்களும் பற்றி பிடிக்கப்படும். யாரப்பே குற்றவாளிகள், அல்லாவை மறுத்த கூட்டம், குற்றவாளிகள் அவர்களின் அடையாளங்களை கொண்டு, அவர்களுடைய அடையாளம் அவங்களுக்கே தெரியும், அந்த அடையாளத்தை கொண்டு அறியப்பட்டு முன் நெற்றியில மயிர்கன்றைகளையும் முடியையும் கால்களையும் பற்றி பிடிக்கப்படும். யார் ரப்பே, முடியை இழுத்து கொண்டு அந்த மலக்கு வந்து நரகத்துக்கு இழுத்துட்டு போவாங்க. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்?
குற்றவாளிகள் எதை பொய்யென கூறிக்கொண்டிருந்தார்களோ அந்த நரகம் இதுதான். அதற்கும் கடும் கொதிநீரும் இடையில் அவர்கள் சுற்றி கொண்டிருப்பார்கள். நீங்கள் எதை நம்பாமல் நரகம் இல்லை சொர்க்கம் இல்லை நம்ம இறந்துட்டா அவ்வளோதான் நினச்சிட்டு இருந்தீங்களோ அந்த நரகம் இதுதான் அல்லாஹ் காட்டுவான் உங்களுக்கு. அதற்கு கடும் கொதிநீரும் இடையில், கொதிக்கிற நீருக்கும் இடையில் அவர்கள் சுற்றி கொண்டிருப்பார்கள். அந்த கொதி நீரில் சுற்றி இருப்பாங்க. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ். தமது இறைவன் முன் நிற்க வேண்டும் என்று அஞ்சி நடப்பவருக்கு இரண்டு சொர்க்கங்கள் உள்ளன. தன்னுடைய இறைவனுக்கு முன்னாடி நிற்கணுமே அப்படின்னு பயத்திலேயே இம்மையில் அவங்க தப்பு செய்ய அஞ்சுவாங்க. அந்த மாதிரி அல்லாவுக்கு அஞ்சி அந்த தப்பை செய்யாமல் அந்த தப்புலேருந்து விலகிறவங்களுக்கே அஞ்சி நடப்பவருக்கு இரண்டு சொர்க்கங்கள் உள்ளன. அல்ஹம்துலில்லாஹ். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டு சொர்க்கங்களும் அடர்த்தியான கிளைகள் உடையவை. அந்த இரண்டு சொர்க்கங்களும். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையை எதை பொய்யாக்குவீர்கள்? வபி ஐ ஆலாயி ரப்பிக்குமா துகதிபான். அதுக்கு தான் இந்த அர்த்தம். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடைகளில், அருட்கொடைகளில்னா இந்த கொடை தான் அல்லாஹ் நமக்கு கொடுத்த அருட்கொடை. இந்த பூமியில நம்மளை படைச்சதே நான் அருட்கொடை தான். அந்த கொடையை எதை பொய்யாக்குவீர்கள்னு அல்லாஹ் கேட்குறான். அவ்விரண்டிலும் பொங்கிக் கொண்டிருக்கும் இரண்டு நீரூற்றுகள் உள்ளன அந்த சொர்க்கத்தில். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரு சொர்க்கங்களில் எல்லா பழங்களிலும் இரு வகைகள் உள்ளன. அந்த சொர்க்கத்தில் எல்லா பழங்களிலும் இரு வகைகள் உள்ளன. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? விரிப்புகளின் மீது அவர்கள் சாய்ந்தவர்களாக இருப்பார்கள். மாஷா அல்லாஹ். அதன் உட்பகுதி கனத்த பட்டுகளால் ஆனது. அதனுடைய உட்பகுதி கனத்த பட்டுகளால் ஆனது. இரண்டு சொர்க்கங்களின் பழங்கள் பறிப்பதற்கு நெருக்கமாக இருக்கும். நம்ம கையை கெட்டின தூரத்திலேயே அந்த சொர்க்கவாசிகளுக்கு அல்லாஹ் அவ்வளோ வசதியை செஞ்சு கொடுப்பான். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? மாஷா அல்லாஹ். அங்கு நாண பார்வையுடைய கன்னியர், வெக்கத்துல நம்மளை பார்க்காம, ஆண்களுக்கும் சரி பெண்களுக்கும் சரி, ஆண்கள் அந்த மாதிரி தப்பு பண்ணாமல் இருந்தால் நாணமாக வெக்கப்படக்கூடிய கன்னிகள் இருப்பார்கள். இவர்களுக்கு முன் எந்த மனிதனும் ஜின்களும் அவர்களை தீண்டியதில்லை. இதற்கு முன்னாடி அந்த சொர்க்கத்தில் அந்த பெண்ணை எந்த மனிதரும் ஜின்களும் தீண்டியதில்லாமல் ஃப்ரெஷ்ஷாக தூய்மையாக அந்த துணைவி உங்களுக்கு கிடைக்கும்.
மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் மாணிக்கத்தையும் பவளத்தையும் போன்றிருப்பார்கள். ஜொலிப்பாங்களாம் மறுமையில் அந்த பெண்மணிகள் ஜொலிப்பாங்களாம், அந்த மனிதர்களும் ஜொலிப்பாங்களாம். சொர்க்கவாசிகள் பவளத்தையும் முத்துக்களையும் போன்று ஜொலிப்பார்கள். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? நன்மை செய்தோருக்கு நன்மையை தவிர வேறு கூலி உண்டா? நன்மை செய்தவருக்கு நன்மையான கூலி தான் அல்ஹம்துலில்லாஹ் கிடைக்கும். அல்லாஹ் அதில் நமக்கு அநீதி இழைக்க மாட்டான். நன்மை செய்தால் நமக்கு நன்மையான கூலி, ஒரு சின்ன நன்மை செஞ்சாலும் அதுக்கேற்ற நற்பலனை அல்லாஹ் நமக்கு கொடுப்பான். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையை எதை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டை தவிர வேறு இரு சொர்க்கங்களும் உள்ளன. இந்த இரண்டு சொர்க்கத்தை விட வேற ரெண்டு சொர்க்கங்களும் இருக்கின்றன. அந்த சொர்க்கத்திலே இவ்வளோ பாக்கியத்தை அல்லாஹ் கொடுத்துருக்கான்னா இன்னும் ரெண்டு சொர்க்கத்தில் அல்ஹம்துலில்லாஹ் எவ்வளோ பாக்கியத்தை கொடுப்பான். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டும் அடர்த்தியான பச்சை நிறமுடையவை, பச்சை நிறமுடையவை. மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலும் பொங்கிக் கொண்டிருக்கும் இரு நீரூற்றுகள் இருக்கும் அந்த சொர்க்கத்திலையும். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையை எதை பொய்யாக்குவீர்கள்? அவ்விரண்டிலும் பழங்களும் பேரீச்சைகளும் மாதுளைகளும் உண்டு. பழங்களும் பேரீச்சைகளும் மாதுளைகளும் அல்ஹம்துலில்லாஹ் அதை அந்த சொர்க்கத்தில் அல்லாஹ் கொடுக்குறான். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையை எதை பொய்யாக்குவீர்கள்? அங்கு அழகிய நற்குணமிக்க பெண்கள் இருப்பார்கள். நல்ல குணம், இம்மையில் இருக்கிற வக்கர குணமெல்லாம் அந்த பெண்களுக்கு இருக்காது. நல்ல குணம். நம்ம இம்மைக்கு இருக்கிறப்ப தான் அல்லாஹ் சைத்தான் மூலியமாக இந்த மாதிரி பிரச்சனையெல்லாம் மனிதர்களுக்கு இருக்குது. ஆனால் சொர்க்கத்துக்கு போயிட்டால் அந்த மாதிரி ஒரு இதுவே இருக்காது. அல்லாஹ் தூய்மைப்படுத்தி தான் நம்மளை சொர்க்கத்தில் இருக்க வைப்பான். அந்த மாதிரி ஒரு தப்பான எண்ணமே அந்த சொர்க்கத்தில் இருக்காது. அந்த பெண்களுக்கு நல்ல குணம்தான் இருக்கும். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ். அவர்கள் கூடாரங்களில் மறைத்து வைக்கப்பட்ட ஹூர் எனும் கன்னியர். அவங்க யாரும் பார்க்காத தீண்டாத அவங்க மறைத்து வைக்கப்பட்ட கன்னியர்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவ்வளோ தூய்மையான துணைவி ஹூர் பெண்கள்.
ஹூர் எனும் கன்னியர், கன்னிப்பெண். அல்ஹம்துலில்லாஹ், கன்னிப்பெண்ணுன்னா எப்படி இருக்குன்னு அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கே தெரியும். அந்த மாதிரி தூய்மையான துணைவி உங்களுக்கு கிடைக்கும்னு அல்லாஹ் சொல்கிறான். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? சொர்க்கத்தை பற்றி அல்லாஹ் சொல்கிறான். அல்ஹம்துலில்லாஹ், கேளுங்க. இவர்களுக்கு முன் எந்த மனிதனும் ஜின்னும் அவர்களை தீண்டியதில்லை. அந்த பெண்ணையும் தீண்டியதே கிடையாது. இன்னொரு சொர்க்கத்தில் மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையில் எதை பொய்யாக்குவீர்கள்? பச்சை நிற தலையணைகளின் மீது அழகிய விரிப்புகளின் மீதும் அவர்கள் சாய்ந்திருப்பார்கள். ஒரு சொர்க்கத்தில் பட்டாடை விரித்து அல்ஹம்துலில்லாஹ் நல்லோர்கள் இருப்பாங்க. இன்னொரு ரெண்டு சொர்க்கத்தில் பச்சை விரிப்பில் அந்த அந்த நேருக்கு நேராக சாய்ந்து கொண்ட அளவு பேசிப்பாங்க. ஒரு பெட்டில் நம்ம ரிலாக்ஸாக சாஞ்சிக்கிட்டு நேருக்கு நேராக பேசிகிட்டு இருக்கும்போது எவ்வளோ மனசு ரிலாக்ஸாக இருக்கும். அந்த மாதிரி சொர்க்கத்தில் அல்லாஹ் நம்மளை படைப்பான். மனித ஜின் இனமான நீங்கள் இரு சாராரும் உங்கள் இறைவனின் அருட்கொடையை எதை பொய்யாக்குவீர்கள்? அல்ஹம்துலில்லாஹ். கண்ணியமும் பெருமையும் மிக்க உமது இறைவனின் பெயர் பாக்கியம் நிறைந்தது. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹ். இந்த வசனத்தை கேட்டிங்கனாலே உலகத்தில் அல்லாஹ் நமக்கு இம்மையில் எவ்வளோ அருட்கொடையை கொடுத்துருக்கான், அதே மாதிரி மறுமையும் நம்மளை எவ்வளோ சந்தோஷமாக நல்லடியார்களை வச்சிருப்பான். அதை எல்லாமே இந்த அத்தியாயத்தில் அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் சொல்லியிருக்கான். அர் ரஹ்மான் அல்ஹம்துலில்லாஹ். இதை எனக்கு போட்டு கேட்க கேட்க அல்லாஹ் ஒரே அருட்கொடை உங்களுக்கே புரியும். இந்த சூறாவை அல்ஹம்துலில்லாஹ் கேட்க முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் நமக்கு கிருபை செய்வான். நான் சொன்ன வீடியோ அல்ஹம்துலில்லாஹ் உங்களுக்கு பிடிச்சிருந்து என்னை பாராட்டணும்னு நினச்சிங்கன்னா வீடியோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சூப்பர் thanks பண்ணுங்கள். அல்லாஹ் உங்களுக்கு ரஜக்கும் அன்பும் அருளும் அதிகமாக கொடுப்பான். எல்லா மக்களுக்கும் சூப்பர் thanks உங்களால் முடிஞ்ச அளவு பண்ண முயற்சி பண்ணுங்கள். அல்லாஹ் கிருபை செய்வான். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.